மத்திய அமைச்சர் கனவுல இருக்காரு, அவர் போய் பாவம். ஏற்கனவே 2021 அசிங்கப்பட்டாரு அரவாக்குறிச்சி, என்ன அப்புறம் பாராளுமன்ற தேர்தல் கோயம்புத்தூர் முடிஞ்சிச்சு.
ம்ஹ்ம். ம்.
திருப்பி எங்க வந்து நிற்பாரு? நீங்க கொங்கு மண்டலத்துல தான் நின்று ஆகணும். அவரு அண்ணாமலை கொங்கு மண்டலத்தை தான் நிற்கணும். பொறுப்பாளர் பிஎஸ்பி தான். என்ன ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் எந்த தொகுதியில் வேணாலும் நில்லுங்க.
ம்.
ஏன் அண்ணாமலை வந்து தேர்தல் அரசியலுக்கு அவர் சரியா இருக்க மாட்டாருங்க. அந்த வேலையெல்லாம் பண்ணுவார். அவரால் எலெக்ஷன் நின்றுலாம் ஜெயிக்க முடியாது. செந்தில் பாலாஜி ஆதரவாளர்கள் சொல்ற வார்த்தையே அதுதான்.
ம்ஹ்ம்.
ரைட்டு, எங்களை போட்டு பார்த்தீங்க, நீ எலெக்ஷன் நின்று ஜெயிச்சுப்பாரு. நீங்க அதுதானே நீங்க உண்மையிலேயே சவால்னா தானேங்க சவால்.
ம், ம்.
நான் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி நில்லுங்க, ஏதாவது ஒரு தொகுதியை நில்லுங்க பார்ப்போம். நிற்க முடியாது. அண்ணாமலை நினைக்கிற மாதிரிலாம் நான் இந்த முறை நிற்பேன், இந்த முறை நிற்க மாட்டேன் அப்படின்லாம் கிடையாது.
ம். ம்ஹ்ம்.
எந்த தொகுதின்னு ஒரு 2 தொகுதியை சொல்லுவாங்க.
ம்ஹ்ம்.
எப்படினாலும் நம்மள்ட்ட சிக்குவார். யார்கிட்ட? செந்தில் பாலாஜிட்ட கண்டிப்பாக சிக்க போறாரு.
ஓஹோ!
அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை.
ஓஹோ!
கரூரில் நிற்க மாட்டாருங்க, மாற்றம் இல்லை, ஏற்கனவே பண்ணிட்டார்.
ம்.
பட் இந்த முறை என்ன சொல்றாங்க, கோயம்புத்தூர்ல ஏதாவது ஒன்று நிற்கலான்னு பார்க்குறாரு.
ஆமா. ம்ஹ்ம்.
OPS எடுத்த முடிவுக்கு காரணம் பேக்கிங்ல இருக்கிற அண்ணாமலைங்கிறாங்க. நீ எடப்பாடி பேரை கேட்டுட்டு எடப்பாடி விருப்பத்தின் அடிப்படையில தான் அண்ணாமலையை ஒதுக்குனீங்க.
ம், ம். ம், ம்.
இப்ப அடுத்தது OPS ஒதுக்க ட்ரை பண்றீங்க. ஆட்டோமேட்டிக்கா OPS இப்ப வெளியே வராரு. இது அண்ணாமலைக்கு தெரியாமல் நடந்திருக்க வாய்ப்பே இல்லை.
ஓகே.
OPS எடுத்த இந்த முடிவு 100% அண்ணாமலையோட கன்சர்ன்ல தான் நடந்திருக்கும்.
ம்.
அதனால அண்ணாமலை ஆட்டோமேட்டிக்கா ஒரு ஸ்டேஜில்
ம். ம்ஹ்ம்.
பிஜேபி சுத்தமாக ஓரம் கட்டப்பட்டுருவார். ஏற்கனவே ஓரம் கட்டப்பட்டுட்டார், சுத்தமாக கட்டிடுவாங்க.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் முக்கியம், வணக்கம்
சார், பாஜகவினுடைய முன்னாள் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் சம்பந்தமாக பல அண்மை செய்திகள்லாம் வந்துட்டு இருந்துச்சு. குறிப்பாக அவர் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலிலே போட்டி போடுவதற்கு தயாராக இல்லை, போட்டி போட மாட்டேன் என்று தலைமையிடம் கூறியதாக சில தனியார் தொலைக்காட்சிகள் செய்திகள் வந்து வெளியிட்டதை நம்மளால பார்க்க முடியுது. திரு அண்ணாமலை அவர்கள் என்ன செயல் திட்டத்தில் இருக்கிறாரு? ஏற்கனவே ஒரு தனி குரூப்பிசத்தை உண்டு பண்ணி பாஜக தன்னை வந்து ஒரு உதாசீனப்படுத்தி விட்டது, ஒரு ஓரங்கட்டி விட்டது என்று ஒரு பேசப்பட்ட நிலையில, இப்போது இப்படி ஒரு தகவலை தலைமைக்கு அவர் சொன்னதாக செய்திகள்ல வந்துட்டு இருக்கு. என்ன பின்னணி சார்?
மத்திய அமைச்சர் கனவுல இருக்காரு, அவர் போய் பாவம். ஏற்கனவே 2021 அசிங்கப்பட்டாரு அரவாக்குறிச்சி, என்ன அப்புறம் பாராளுமன்ற தேர்தல் கோயம்புத்தூர் முடிஞ்சிச்சு.
ம்ஹ்ம். ம்.
திருப்பி எங்க வந்து நிற்பாரு? நீங்க கொங்கு மண்டலத்துல தான் நின்று ஆகணும். அவரு அண்ணாமலை கொங்கு மண்டலத்தை தான் நிற்கணும். பொறுப்பாளர் பிஎஸ்பி தான். என்ன ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் எந்த தொகுதியில் வேணாலும் நில்லுங்க.
ம்.
என்ன ஏன் அண்ணாமலை வந்து தேர்தல் அரசியலுக்கு அவர் சரியா இருக்க மாட்டாருங்க.
ம்.
என்ன தலைவராக இருப்பார், நல்லா பேசுவார், என்ன அந்த வேலையெல்லாம் பண்ணுவார். அவரால் எலெக்ஷன் நின்றுலாம் ஜெயிக்க முடியாது. நம்ம அன்னைக்கு சொன்னதான், கவுன்சிலர் கூட அவரால் ஜெயிக்க முடியாது. அதில் மாற்று கருத்தே கிடையாதுன்னு வச்சுங்களேன். அதில் சவாலாக திமுககாரங்க, குறிப்பாக செந்தில் பாலாஜி ஆதரவாளர்கள் சொல்கிற வார்த்தையே அதுதான்.
ம். ம்ஹ்ம்.
ரைட்டு, எங்களை போட்டு பார்த்தீங்க, 15 மாதம் ஜெயிலில் போட்டு பார்த்தீங்க, பண்ணீங்க, என்னென்ன வேலையை பண்ணீங்க, ரைட்டு, நீ எலெக்ஷன் நின்று ஜெயிச்சுப்பாரு. நீங்கள் அதுதானே, நீங்கள் உண்மையிலேயே சவால்னா தானேங்க சவால்.
ம். ம்.
நான் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி நில்லுங்க, ஏதாவது ஒரு தொகுதியை நில்லுங்க பார்ப்போம், நிற்க முடியாது. அதனால அதாவது அண்ணா பிஜேபி என்ன பண்ணுது, ஒர்க் பண்ணாது. நயினார் நாகேந்திரன் 2026 தேர்தலுக்கான வேலைகளை பார்த்துட்டு இருக்காரு ஹக்கீம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா பிஜேபி அதாவது கிட்டத்தட்ட வாக்கு சதவீதம் அதிகமாக இருக்கிற தொகுதிகளை வந்து ஏற்கனவே அவங்க ஃபைண்ட் அவுட் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனில் தனியாக நின்னாங்கல்ல, ஸோ அதுக்கான எந்தெந்த சட்டமன்ற தொகுதிகளில் கணிசமான வாக்குகள் வாங்க தொகுதிகள்லாம் என்னென்ன அப்படிங்கிற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 40-45 தொகுதிகளை அவங்க வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணி வச்சிருக்கிறாங்க.
ம்.
ஃபைண்ட் பண்ணி கண்டிப்பாக அதிமுக இந்த 45 தொகுதியையும் கேட்டு வாங்குறதுக்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கு. அது ஒரு பக்கம். இந்த நிலையில இந்த தேர்தலில் இந்த முக்கிய பிரமுகர்கள் யார் யாரெல்லாம் கண்டெஸ்ட் பண்ணுறதுக்கு தயாராக இருக்காங்க, விருப்பம் தெரிவிக்கிறாங்கிறத கூப்பிட்டு கேட்க, அதாவது நயினார் நாகேந்திரனை கூப்பிட்டு கேட்டு சொல்லுங்க, நீங்கள் பாருங்க அப்படின்றாங்க. நயினார் ஒவ்வொருத்தரையாக பேசிகிட்டு இருக்கிறாரு. அதில் வந்து இவங்க தமிழிசை ஓகேன்னு சொல்லிட்டாங்களாம். அவங்க வழக்கமாக அவங்க எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க, நான் நிற்கிறேன்றாங்க அவங்க. ஸோ அதனால அவங்க நிற்க போகிறேன்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. சரத்குமார் ராதிகா போன ட்ரிப் நின்னாங்க விருதுநகர்.
ம்.
பட் இந்த முறை சரத்குமார் நான் நிற்கிறதுக்கு தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டாருன்றாங்க.
ம்.
ஸோ இந்த வகையில் முக்கியமான தலைவர்கள் எல்லாத்துட்டையும் கூப்பிட்டு கேட்டு பேசிட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில் நயினார்ட்ட, ஏன்னா நீங்கள் ஏற்கனவே நயினார் நாகேந்திரன் அவர் எம்எல்ஏவே இருக்கார், 4 ஏற்கனவே இருக்காங்க, 4 பேரும் கண்டிப்பாக நிற்பாங்கன்னு வச்சுங்க, அதெல்லாம் மாற்றம் இல்லை.
ஆமா. ம்.
ஸோ வேறு யார் அப்படின்னு பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா அண்ணாமலைகிட்ட கேட்டிருக்காங்க. நயினார் ஃபோன் பண்ணி நீ என்ன தலைவா எங்கே நிற்கிறீங்க என்னங்கிற மாதிரி இதை கேட்டிருக்காரு. இல்லைன்னா நான் நிற்கிற மாதிரி இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஏன் இதே மாதிரி தான் பாராளுமன்ற தேர்தலையும் சொன்னார், நான் நிற்க மாட்டேன்னு சொன்னார். புரியுதுங்களா? நான் பிரச்சாரம் மட்டும் தான் பண்ணுவேன், நான் நிற்கிறதுக்கு விரும்பலைன்னு சொன்னார். ஆனால் பிஜேபி ஃபோர்ஸ் பண்ணி முக்கிய ஆட்கள் எல்லாத்தையும் நிற்க சொல்லிச்சு. அங்கே தமிழிசை நின்னாங்க, நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக அண்ணாமலை, நயினார் எல்லாத்தையும் நிற்க சொன்னாங்கல்ல, அவங்க முக்கியமான ஆட்கள் எல்லாத்தையும் நிற்க சொன்னாங்க.
ம். ம்.
அதனால் நீங்கள் கட்சியில் இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டா நீ என்ன முடிவு பண்ணுறது?
ம்.
நீங்க தொகுதி பேரை போட்டு அண்ணாமலை வேட்பாளர்னு போட்டு அண்ணாமலை பேர் வந்துச்சுன்னா என்ன பண்ணுவார் அவரு?
அதான் சார், இப்போ நாடாளுமன்ற தேர்தலும் போது ஒரு 22 தொகுதியில நின்டாங்க.
ஆமா,
அப்போ கவர்னரா இருந்த அம்மையார் தமிழிசைய வந்து ராஜினாமா பண்ண வச்சு, இங்க வந்து நிக்க வச்சாங்க.
நிக்க வச்சாங்க.
தென் சென்னைன்னு நெனைக்கிறேன். எஸ்.
ஆமா, தென் சென்னை.
தென் சென்னை நிக்க வச்சாங்க. அப்போ எல்லாம் பிரபலமான முகமா இருந்துச்சு. இப்ப 11.4ன்னு பிஜேபின்னு சொல்லிக்கிட்டாலும் கூட பிரபலமான முகத்த வச்சு அவங்க வாங்குனாங்கன்னு சொல்லலாம். இப்போ இங்க வந்து ஏடிஎம்கேக்கு பயங்கரமா பிரஷர் பண்றாங்க.
ஆமா,
இப்போ அண்ணாமலை போன்ற பிரபலமான முகம், தமிழிசை போன்ற பிரபலமான முகம், இன்னும் சில பிரபலமான முகத்த எல்லாத்தையும் நீ குஷ்பு போன்ற ஆட்கள்லாம் கூட நிக்க வைக்க முடியுமா முதல்ல? இவங்க அதிமுக குறைஞ்சது ஒரு 50 சீட்டாவது வாங்குவாங்க. இந்த வாட்டி விடமாட்டாங்க அப்படின்ற மாரி ஒரு
100% நிற்பாங்க, 100% நிற்க வைப்பாங்க. அதனால மாற்று கருத்தே கிடையாது.
ம்.
நீ ஒவ்வொரு தொகுதியிலையும் முக்கியமான நீங்க ஏன் கட்சின்னா நீங்க இப்ப என்ன நினைக்கிறீங்க?
ம்ஹ்ம். ம்.
பதவி மட்டும் அனுபவிப்பீங்க, என்ன நீங்க வேற ஏதாவது மத்திய அமைச்சர் ஆவீங்க, நோகாம நொங்கு திங்கிறதுக்கு மட்டும் ஆசைப்படுவீங்களான்னு கேட்க மாட்டாங்களா?
ம். ம். <chuckles> ம். ம்.
புரியுதா இல்லையா? நீங்க கட்சினா நீங்க நல்லது கெட்டது எல்லாமே வெற்றி தோல்வி எல்லாமே நீங்க வந்து தாங்க போய் ஆகணும்.
ஓகே.
இப்ப நீங்க தோக்குற எலெக்ஷன் எல்லாத்துலயும் நீங்க யாரையாவது நிப்பாட்டிட்டு இப்ப ஜெயிக்கிற எலெக்ஷன்ல மட்டும் நிப்பாட்டிக்குவீங்களா?
ம். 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 ம்.
இதெல்லாம் நீங்க அப்படிலாம் பாத்தீங்கன்னா பொன் ராதாகிருஷ்ணன்லாம் எத்தனை முறைங்க தோல்வி அவரு?
ஆமா, ஆமா.
நாயர் கோயில்ல
2014ல மட்டும் தான் அவரு ஜெயிச்சாரு நாடாளுமன்ற தேர்தல்ல.
நீங்க அதுதான் சொல்றேன், நீங்க கடுமையான தோல்விதான் அது. பட் ஆனாலும் சோர்ந்து நீங்க கட்சி என்ன சொல்றதோ கேட்டுதான் ஆகணும்.
ம். ம்.
அதனால அண்ணாமலை நினைக்கிற மாதிரிலாம் நான் இந்த முறை நிற்பேன், இந்த முறை நிற்க மாட்டேன் அப்படின்லாம் கிடையாது.
ம். ம்ஹ்ம்.
எந்த தொகுதின்னு ஒரு 2 தொகுதியை சொல்லுவாங்க.
ம்ஹ்ம்.
எப்படினாலும் நம்மள்ட்ட சிக்குவார். யார்கிட்ட? செந்தில் பாலாஜிட்ட கண்டிப்பா சிக்க போறாரு, அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை.
ஓஹோ! ஓஹோ! ஓஹோ!
கரூர்ல நிற்க மாட்டாருங்க, மாற்றம் இல்லை, ஏற்கனவே பண்ணிட்டாங்க.
ம்.
பட் இந்த முறை என்ன சொல்றாங்க, கோயம்புத்தூர்ல ஏதாவது ஒண்ணு நிக்கலான்னு பாக்குறாரு, சூலூர்ல நிக்கணும்னு ஆசைப்படுறாரு எல்லாம் சொல்றாங்க.
ஆமா. ம்ஹ்ம். ம்.
தகவல் சொல்றதுதான் நம்ம கேள்விப்பட்ட தகவல்.
ம். ம்.
ஏன்னா அங்க வேலுமணி இருக்காரு, அந்த அட்லீஸ்ட் அந்த வேலுமணி செல்வாக்குலையாவது கொஞ்சம் உள்ள நுழைஞ்சு பார்க்கலான்னு ட்ரை பண்றாரு. வாய்ப்பே இல்லை, அதுக்கான வாய்ப்புகள்லாம் இல்லைன்னு வச்சுக்கோங்க.
ம்.
அதனால அண்ணாமலை நின்று தான் ஆகணும், தோத்து தான் ஆகணும், அதுல மாற்றம் இல்லை.
ம். ம். இப்போ ம். இப்ப ஏற்கனவே திரு அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு அரசியல் செஞ்சுட்டு இருக்கிறாரு. பிஜேபிக்கு அதாவது ஏடிஎம்கே அலையன்ஸ் போன சுத்தமா புடிக்கல. எடப்பாடிக்கு தொடர்ந்து அவர் வந்து எதிரான ஒரு ஒரு வேலைய வந்து திரைமறைவுல செஞ்சுட்டு இருக்காருங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இப்போது அவர் வந்து என்ன அவர் வந்து இப்போ குறிப்பா இப்போ சமீபத்தில வந்து பாரதிய ஜனதா ஒரு லிஸ்ட் ஒண்ணு வெளியிட்டிருந்தாங்க. பொறுப்பாளர்களோட லிஸ்ட். அந்த பொறுப்பாளர்களோட லிஸ்ட்ட பார்க்கும்பொழுது, அண்ணாமலை யார் யாரெல்லாம் எதிராக கருதப்பட்டார்களோ, இப்ப கே.டி. ராகவன் போன்றவர்கள், அந்த மாரியான சில பேர்கள்லாம் வந்து அதுல வந்து லிஸ்ட்ல இடம் பெற்றிருந்து நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. பிஜேபியுமே ஏதோ ஒரு அரசியல் பண்றது போல தெரியுது. திரு அண்ணாமலை அவர்களுக்கு வந்து எதிரான அரசியல். உள்ளார்ந்த அரசியல் ஏதோ நடக்குதா? நயினார் நாகேந்திரன் அந்த மாதிரி ஏதாவது பிளே பண்றாரா அவருக்கு எதிரா?
100% நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம் ஹக்கீம்.
ம், ம்.
இண்டிவிஜுவலாக டெவலப் ஆகிறத பிஜேபி வளர விரும்பலை.
ஓ!
அண்ணாமலை இண்டிவிஜுவலாக டெவலப் ஆகுறாருங்க.
ம், ம், ம்.
நீங்கள் அமித்ஷா உட்கார வச்சுக்கிட்டு ஸ்டேஜில் அங்கே இருக்கிற ஒரு 500 பேர் கைத்தட்டி அண்ணாமலை வந்தாருன்னா அதெல்லாம் விரும்ப மாட்டாங்கல்ல.
ம், ம். ம், ம்.
மோடிக்காக கைத்தட்டிங்கன்னா பரவாயில்லைங்க, இண்டிவிஜுவலாக ஒருத்தர் தனிப்பட்ட மனிதனுக்காக அதை வந்து விரும்ப மாட்டாங்க.
ம்.
தேசிய தலைவர் வந்து உட்காந்துருக்கிறாரு, நீ ஒரு மாநில தலைவர், நீ இண்டிவிஜுவலாக டெவலப் பண்ண அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. நீங்கள் அதனால தான் ஏற்கனவே நம்ம சொன்னது தான், நீங்கள் உடனே எம்பி ஆகி மத்திய அமைச்சராக போறாருலாம் சொன்னாங்க, அப்படியே டைலூட் பண்ணி விட்டாங்க பார்த்தீங்களா உங்களுக்கு.
ம், ம்.
ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அவ்வளோ ஈஸியெல்லாம் உடனே பண்ணிட மாட்டாங்க. இப்போ நயினார் நாகேந்திரனுக்கு எவ்வளோ டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்காரு அவரு சோசியல் மீடியாவில்.
ஓகே. ம், ம்.
அண்ணாமலை இருந்தப்போ பிஜேபி எப்படி இருந்துச்சு, நயினார் வந்ததுக்கப்புறம் சுருங்கிருச்சு, விரிஞ்சிருச்சு, சுருங்கிருச்சுன்னு இவங்களே போட்டுட்டு இருக்கிறாங்கல்ல.
ம், ம். ம்ஹ்ம். ம்.
நீங்கள் இதையும் ரசிக்க மாட்டாங்க. நீங்கள் நயினார் கண்டிப்பாக கம்ப்ளைண்ட் பண்ணியிருப்பார், எனக்கு நம்ம கிடைச்ச தகவலை கண்டிப்பாக டெல்லியில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு.
டெல்லில. ஓ! ஓஹோ!
நீங்கள் அதனால தான் யார் யாரெல்லாம் ஓரம் கட்டினாரோ அண்ணாமலை அவங்கள குஷ்புவை ஆரம்பிச்சு நீங்கள் கேடி ராகவன்ல ஆரம்பிச்சு எல்லாத்துக்கும் மாநில பொறுப்பு வந்துருச்சுல்ல உங்களுக்கு, கொடுத்துட்டாங்க.
ம். ம், ம், ம்.
நீ இது அண்ணாமலைக்கு ஏங்க இப்போ நமக்கு கிடைச்ச தகவலை என்ன சொல்றாங்க, நீ OPS எடுத்த முடிவுக்கு காரணம் பேக்கிங்ல இருக்கிற அண்ணாமலைங்கிறாங்க. நீ எடப்பாடி பேரை கேட்டுட்டு எடப்பாடி விருப்பத்தின் அடிப்படையில தான் அண்ணாமலையை ஒதுக்குனீங்க, இப்போ அடுத்தது OPS ஒதுக்க ட்ரை பண்றீங்க, ஆட்டோமேட்டிக்காக OPS இப்போ வெளியே வராரு.
ம், ம். ம், ம்.
இது அண்ணாமலைக்கு தெரியாமல் நடந்திருக்க வாய்ப்பே இல்லை.
ஓகே.
OPS எடுத்த இந்த முடிவு 100% அண்ணாமலையோட கன்சர்ன்ல தான் நடந்திருக்கும்.
ம்.
அதனால அண்ணாமலை ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஸ்டேஜில்
ம். ம்ஹ்ம்.
பிஜேபி சுத்தமாக ஓரம் கட்டப்பட்டுருவார். ஏற்கனவே ஓரம் கட்டப்பட்டுட்டார், சுத்தமாக கட்டிடுவாங்க. அதனால அவர் நினைக்கிற மாதிரிலாம் நிற்க மாட்டேன் போக மாட்டேன்லாம் வேலை இல்லை.
இல்ல நீங்க இல்ல சார்.
கேண்டிடேட் 100% அனுப்பிடுவாங்க.
இப்ப எனக்கு 2 கேள்வி இருக்கு. முதல் கேள்வி முன் வச்சுடுறேன். ஓரங்கட்டப்படுவார் சுத்தமா அப்படின்ற மாரி சொல்றீங்க. ஆனா அரசியல் பிளே பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ட்டு. தமிழக அரசியலிருந்து முற்றிலுமா ஓரங்கட்டப்படுவாரா? அல்லது அவர் டெல்லிக்கு மடைமாற்றப்படலாமா? இப்போ எல் முருகன் அவர்கள் வந்து பெருசா தமிழ்நாட்டு அரசியல்ல பிளே பண்றது இல்ல. அவர் டெல்லி பாலிடிக்ஸ மட்டும் பார்த்துக்கிறாரு. அந்த மாரி டெல்லியில தூக்கி அடிச்சுருவாங்களா?
அதே மாதிரி 100% டெல்லி.
இல்ல தமிழகத்தில அப்படி அப்படி இருக்க வாய்ப்பு இருக்கா?
ஆமாம், டெல்லியில் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து தேசிய செயலாளர்னு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 150-200 பேர் இருப்பாங்க.
ம், ம். ம்.
அதில் ஒரு தேசிய செயலாளர் வந்துட்டு போயிட்டே இருப்பார், அவ்வளோதான்.
ம், ம், ம்.
நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக போயிட்டு வந்து, ஏன்னா தேசிய செயலாளராக போட்டு எங்கிட்ட இன்சார்ஜ் கொடுத்துட்டீங்கன்னு வச்சுங்க, மிசோராமுக்கு கொடுத்துட்டீங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
ம், ம்.
நீ ஒர்க் பண்ணி ஆகணும், அங்கே தான் போய் வேலையை பார்க்கணும்னு வச்சுங்களேன். இங்கே அவருக்கு ஒன்றும் பெருசாக இருக்காது.
ஓகே.
அதனால் நீ ஏன் ஓடி போயிருங்கிறதாங்க. நீங்கள் தேசிய கட்சிகள் எல்லாமே அப்படி தான் பண்ணுவாங்க.
ம், ம்.
நீ ஏன் ஓடி போயிரு, நாங்கள் உன்னை வெளியே அனுப்ப மாட்டோம், நீ அவ்வளோ பெரிய ஆள் கிடையாது.
ம்.
நான் அவங்க கொடுக்குற ட்ரீட்மெண்ட்லாம் ஆட்டோமேட்டிக்காக இவரை கும்பிட போட்டுட்டு ஓடி போயிட வேண்டியதுதான் அண்ணாமலை.
ம், ம்.
அதுதான் நிலைமையா நடக்க போகுது. ஆமாம்,
நாடாளுமன்றத்தில பிஜேபி அணி தனியா ஒரு அணி அமைச்சபோது கூட டிடிவி தினகரன், OPSலாம் கூட இருந்தாங்க. அண்ணாமலை அவர்கள நம்பி ஏதேனும் வந்து நம்ம நிச்சயமா ஜெயிக்கலாம். அல்லது எடப்பாடி பழனிசாமிய நல்லா பலவீனப்படுத்தலான்ற ஒரு நம்பிக்கையோட இருந்தாங்க.
இப்ப நீங்க சொல்றீங்க OPS விலகுனது கூட திரு அண்ணாமலை அவர்களுக்கு தான் முக்கியமான காரணமாக இருக்கலாம் அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
தெரியாம இருந்திருக்கும், தெரியாம நடந்திருக்க வாய்ப்பு இல்லைங்கிற நான் 100% தெரிஞ்சிருக்கும்.
ஓ! ஓ! ம்.
டிஸ்கஸ் பண்ணாம OPS முடிவு எடுத்திருக்க மாட்டாரு ஹக்கீம்.
ம், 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 ம்.
ஏன்னா கிட்டத்தட்ட நீங்க டிடிவியையும் ஓபிஎஸ்ஸையும் கையில வச்சுதான் நசுக்க பார்த்தாரு எடப்பாடி. எப்படியாவது அண்ணாமலை ட்ரை பண்ணாரு, அவரை டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருந்தாரு.
ம்.
அந்த ஒரு கோவம் தான் எடப்பாடி என்ன பண்ணாரு, அண்ணாமலையும் காலி பண்ணிட்டாரு.
ம், ம்.
இப்ப ஓபிஎஸ்ஸையும் போன வரைக்கும் சந்தோஷம் நினைக்கிறாரு.
ம், ம், ம்.
டிடிவியும் கண்டிப்பா வெளியே போயிடுவார், விஜய்கிட்ட போக போறாரு, பேசிட்டு இருக்காரு, அவர் போயிடுவார்.
ஓ!
இதுதான் நிலைமை.
ஓ! இல்ல சார், திரு அண்ணாமலை அவர்கள் தான் வந்து நிற்கப் போவதில்லை அப்படின்ற மாதிரி அவர் ஒரு தன்னுடைய அதிருப்தியை வந்து வெளிப்படுத்தியதாக நம்ம சோர்சஸ் நம்ம அத பத்தி தான் நம்ம பேசிட்டு இருக்கிறோம். ஒருவேளை இப்ப அவர் வந்து அவரை வந்து நிற்க வைக்க சொல்லி டெல்லி பாஜக தலைமை உத்தரவிட்டால், இப்போ ஏற்கனவே நம்ம இன்னொரு இதுவும் பேசிட்டு இருக்கோம். அவர் வந்து தனி குரூப்பிசத்த உண்டு பண்ணிட்டு இருக்காரு. தனி ட்ராக்ல போயிட்டு இருக்காரு. தனி கட்சிக்கான ஒரு ஆயத்த பணிகள பண்ணிட்டு இருக்காருங்கிற ஒரு இத நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். அப்போ என்ன சட்டமன்ற தேர்தல்ல ஏதேனும் அவர் ஒரு தனி முடிவு எடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டா?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு 2026 தேர்தலுக்கு முன்னாடி எல்லாம் வாய்ப்பு இல்லை ஹக்கீம்.
ஏன்னா தனி ம்.
இந்த தேர்தலை நிக்க சொன்னா நிப்பாரு.
ம், ம். ம், ம்.
திமுக தோக்கடிக்குதோ இல்லையோ, அண்ணா திமுக தோக்கடிச்சிடும் அண்ணாமலையை ஈஸியா.
ஓ! ஓ!
என்ன புரியுதுங்களா? அதுதான் நிலைமை. எப்படிங்க நீங்க கோயம்புத்தூர்ல நிக்கிறத வந்து வேலுமணி விரும்புவாரா?
ம்.
ஏன்னா வானதி சீனிவாசன் வந்து டாமினேட் பண்ண மாட்டாங்க யாரு, வேலுமணியை.
ம், ம், ம்.
ஆனா அண்ணாமலை நின்னா, அண்ணாமலை ஜெயிச்சிட்டாருன்னா வேலுமணியை டாமினேட் பண்ணுவாரா மாட்டாரா சொல்லுங்க பாப்பா.
ம். நிச்சயமா. அப்ப வேலுமணியோட இருப்பு கேள்விக்குறியாயிடும். கோவையில.
கேள்விக்குறியாரும். ஸோ அதனால நீங்க எங்க வந்து அண்ணாமலைக்கு சீட்டு கொடுத்து நிக்க சொன்னாலும் நின்றுதான் ஆகணும்.
ம். ம்.
அப்படி நின்னா அண்ணா திமுகவே அவர் தோக்கடிக்கும்.
ம்.
அதுல திமுக ஜாலியா வேடிக்கை நின்று பார்க்கும். இதுதான் நடக்கும். ஆமா,
இப்ப எடப்பாடி பழனிசாமி எப்படி சார் வந்து பிரச்சாரம் செய்வாரு? ஓ அண்ணாமலைக்காக?
அதுதான் சொல்றேன், அதுதான் நான் சொல்ல வரேன். அண்ணா திமுகவே தோக்கடிக்கும், உங்களுக்கு வேற வழியே இல்லை.
<laughs> ம்.
ஆனா எடப்பாடி சொல்லுவாரு, சகோதரர் அண்ணாமலைக்கு இல்ல சகோதரர் அண்ணாமலை அவருக்கும் ஆசைப்படுவார்ல சகோதரர் தோக்கறதுல பார்க்கணும்னு.
ம்ஹ்ம். ம். நிக்க வைக்காதீங்கன்னு சொல்லுவாரா பிஜேபி தலைமைக்கு? சகோ ஓ!
ஏன்னா கிட்டத்தட்ட அவர் சுத்தமா காலி பண்ணி விட்டாரு. இது ஏற்கனவே பழனிசாமிக்கு வந்து 10 தேர்தல் தோல்வி அப்படிங்கிற இப்ப கிட்டத்தட்ட நம்மளுக்கு என்ன ஆயிடும், 3 தேர்தல் தோல்வி அண்ணாமலை அப்படின்னு ஒரு பேர் வந்துடும் அவருக்கு.
ஆமா, ஆமா. ம், ம், ம்.
அவரும் இவரும் போட்டி போட ஆரம்பிச்சிருவாங்க மாத்தி மாத்தி. அப்படின்னு தான் நிலைமை ஆயிரும்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
ஸோ அதனால இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை நினைக்கிறதெல்லாம் நடக்காதுன்ற நான் பிஜேபியில் இருக்கிற வரைக்கும் அவங்க என்ன சொல்றதை கேட்டுதானே ஆகணுங்கிறது தான் நம்மளுடைய பார்வை.
ம்.
நீ நிற்க மாட்டேன்னா சொல்ல முடியாது, சொன்னா நின்றுதான் ஆகணும்.
ஓகே.
அப்படி நின்னால் அதிமுகவே தோற்கடிக்கும் அப்படிங்கிறதா நம்மளுடைய பார்வை.
Okay sir. நிச்சயமா திரு அண்ணாமலை அவர்கள் சம்பந்தமான ஒரு பிரத்யேகமான ஒரு சோர்சஸ வந்து வெளிப்படுத்தினீங்க. இன்னும் அவர் என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கப் போகிறார்? பாஜக தலைமை அவரை எப்படி அணுகப் போகிறது? அதிமுக, பாஜக கூட்டணி சுமூகமாக இதே போல இறுதி வரை நீடிக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். ரொம்ப நன்றி உங்களோட நேரத்தை எங்கள்ட்ட பகிர்ந்தமைக்கு.
நன்றி விக்ரம், நன்றி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.